பசி எடுக்கும் சிறுகுடலும் இருக்கிறது என்பதை கடிகாரம் அறியாது. அதனால நான் ஒரு 5-10 நிமிடங்களில் பேசி முடித்து விடுவேன். இன்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஐயம், ஒரு டவுட் என்ன அப்படின்னு கேட்டா, மனிதர்களினுடைய அறிவை, மனிதர்களின் ஆற்றலை, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மனிதர்களினுடைய நுண்ணறிவை செயற்கை நுண்ணறிவு நகர்த்தி கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. மனிதர்களுடைய தேவையே இல்லை. இன்னைக்கு எந்த ஃபீல்டு எடுத்துட்டாலும் அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடும். இன்னைக்கு குறிப்பா வந்து உலகம் முழுவதும் அதிகமாக சம்பளத்தை தரக்கூடிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி. நிறைய பேருக்கு ஒரு யூனிஃபார்மா சில வேலைகள் இருக்கு, அது இன்னும் அதிகமான பே வர்றது. பட் ஜென்ரலா ஒரு அதிகமான உடல் உழைப்பு இல்லாமல் குறைந்த கால பயிற்சியில் தொடர்ச்சியான செயல்பாடுகளின் மூலமாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்ல ரொம்ப முக்கியமான ஒண்ணு சாஃப்ட்வேர்ல ஒரு கோடிங் பண்றது. இன்றைக்கு அந்த பணியை இன்னைக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வெப்சைட்டை டிசைன் பண்றதுக்கு நல்ல ஒரு மார்க்கெட்ல டிமாண்ட் இருக்கு. ஒண்ணு வேணாம், சிவகாசியில டிடிபி லே அவுட் பண்ற ஒரு லே அவுட் ஆர்டிஸ்டுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்கும். இன்னைக்கு அது அப்படியே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாத்திருச்சு. ஆமாவா இல்லையா? முன்னாடி ஏதாவது ஒரு கிராபிக்ஸ் டிசைன் பண்ணணும்னா ஒரு கிராபிக்ஸ் வரைகலை நிபுணரை பிடிச்சி டிசைன் பண்ணணும். இன்னைக்கு அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாத்திருச்சு. ஆனால் இந்த ஐயத்திற்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், மனிதர்களினுடைய செயல்பாடுகளுக்கு இது போன்ற செயற்கை நுண்ணறிவு உறுதுணையாகத்தான் இருக்க முடியுமே தவிர அது ஒருபோதும் மனித அறிவை ரீப்ளேஸ் பண்ண முடியாது, அதற்கு மாற்றாக இருக்க முடியாது அப்படின்னு உலகம் முழுவதும் சொல்றாங்க. பொய்மை வாய்மை எடுத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. பொய்யை வந்து ஒரு பொய் வந்து வாய்மையை ரீப்ளேஸ் பண்ணுமா? ஒருத்தருக்கு நன்மை தரதா இருந்தா அந்த பொய் சொல்லலாம் அப்படி அந்த குறளுக்கு ஒரு பொதுவான விளக்கம். இல்ல, அப்படி இல்லை. வாய்மையை ஒருபோதும் பொய் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, அது எவ்வளவு நன்மை பயத்தாலும். இப்ப நம்ம ஒரு சின்ன உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை சொல்வதன் மூலமாக ஒருவரை காப்பாற்றுகிறோம் அல்லது ஒரு பெரிய நன்மையை செய்கிறோம் என்றால் அந்த உண்மைக்கு மாறான செய்தி வாய்மைக்கு சமப்படுத்த முடியுமா, ஈக்குவல் பண்ண முடியுமான்னு இல்லை. அதுக்கு பதிலா பக்கத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு தான் அதோட இது. அதே மாதிரி அறிவை செயற்கை நுண்ணறிவு நகர்த்துமா? ஒருபோதும் நகர்த்தாது, பக்கத்துல உதவிக்கு வச்சுக்கலாம். இந்த கருதுகோளுக்கு சமகாலத்தில் ஒரு உதாரணத்தை காட்ட வேண்டும் என்றால் இந்த நிகழ்ச்சியை காட்டலாம்.
தொல்காப்பியத்தை அப்படியே வந்து ஜஸ்ட் ஒரு PDF scan பண்ணி சாட் ஜிபிடியில கொடுத்து அப்படியே ரீட் பண்ண சொன்னாலும் இவ்வளவு பெர்ஃபெக்டா ரீட் பண்ணுமா அப்படின்னு தெரியல. ஏதாவது ஒரு அந்த அளவிற்கு மனித ஆற்றல் என்பது அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அந்த செயற்கை நுண்ணறிவை கண்டுபிடிச்சதும் மனிதன் தான். அதுல ஏதாவது நாளைக்கு சிக்கல் வந்தாலும் அதை தீர்த்து வைக்க போறதும் மனித அறிவும் மனித ஆற்றலும் தான். அப்படிப்பட்ட மனித ஆற்றல், மனித அறிவு உலகெங்கும் பல இடங்களில் அங்கங்கே இருக்கிறது. இப்ப நம்ம நிறைய வந்து பார்க்கிறோம். நிறைய வந்து ஒலிம்பிக்ல ஒரு வின் பண்ணக்கூடியவங்க, ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ்ல வின் பண்ணக்கூடியவங்க எல்லாம் பாக்குறப்ப அவர்கள் மிகுந்த திறமையானவர்கள். ஆனால் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அவர்களை விட பல மடங்கு திறமை மிக்கவர்கள் ஆங்காங்கே இருப்பார். நான் ஒரு முறை என்னுடைய பயிற்சி காலத்தின் போது கப்பலில் கடலில் பயணம் செய்ய நேரிட்டது. அப்ப வந்து அந்த கப்பல்ல ஒரு சின்ன ஒரு நிப்பாட்டி, அதை வந்து ஆங்கர் பண்ணி நிப்பாட்டியிருக்காங்க. ஒரு சிறிய கப்பல் தான், ஒரு இரவுல போயிட்டு வர்றது. இப்ப திடீர்னு வந்து ஒரு அந்த கடலுக்கு உள்ள போய் ஒரு சின்ன வேலை பார்க்க வேண்டியது. அங்க வேலை பார்க்க ஒரு பணியாளர், அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பணியாளர். நீங்க ஆச்சரியமே அதை பார்க்கறதுக்கு நம்பவே முடியாது, ஆச்சரியத்திற்கு மிகப்பட்டது. அப்படியே கப்பல்ல இருந்து கீழே ஸ்விம் பண்ணி கீழே போய் அந்த இதை பார்த்துட்டு ஏதோ ஒரு இதை பார்த்துட்டு மறுபடியும் மேல வந்து அவர் கயிறு வச்சு தூக்கிட்டு டக்குனு மேல வந்தார். ரொம்ப சாதாரணமா. நான் அப்பதான் நினைச்சேன், இவருக்கு கொஞ்சம் பயிற்சி கொடுத்து இவரை வந்து கொஞ்சம் சரியா பண்ணியிருந்தா ஒலிம்பிக்ல ஸ்விம்மிங்ல இவர் தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருப்பாரு. ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? எத்தனை பழுது வைக்கக்கூடிய வீராங்கனைகள் வீரர்கள்லாம் நம்ம மண்ணுல வந்து விவசாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து நல்ல உடல் ஆரோக்கியம் மிக்க உணவுகளும் நிறைய கொடுத்தா அவங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வைராக்கியமா மற்றவங்களுக்கு இருக்கிற போது அவர்கள் ஒரு பளுதூக்கும் வீராங்கனையாக உலக அளவில் ஒலிம்பிக்கில் தங்கம் வெல்லக்கூடிய அளவிற்கு உருவாகுவார். இவையெல்லாம் நமக்கு வாய்ப்புகளை உருவாக்குவதும் உலகெங்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொள்வதிலும் தான் பிரச்சனையே இருக்கிறதே தவிர திறமைகளில் ஒருபோதும் பிரச்சனையே இல்லை. அறிவு என்பது இவர்களுக்குத்தான் சொந்தமானது, அறிவு என்பது இப்படித்தான் வரும். எல்லா கட்டுக்கதைகளையும் உமா மகேஸ்வரி உடைத்திருக்கிறார். அவருடைய பின்னணியை கேட்டவுடன் நான் மிகுந்த, எனக்கு முன்னாடி தெரியும், இந்த சபைக்காகவும் இந்த உலகெங்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல்வேறு தொல்காப்பிய ஆர்வலர்களுக்காகவும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு மிக சாதாரண ஒரு கிராமத்தில் சமூக பொருளாதார சூழ்நிலைகளில் மிக மிக பின்தங்கிய ஒரு சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெண்.
அவங்க அப்பா வந்து கட்டட வேலையில் கூலியாக வேலை செய்கிறார். ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளர்களினுடைய பிள்ளை. அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து பெரிய கல்வி அறிவு இல்லாத, கல்லூரிக்கு செல்லாத, பள்ளி கல்வியை முழுமையாக முடிக்காத ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து, சமூக நிலையிலிருந்து, பொருளாதார நிலையிலிருந்து வாய்ப்புகளை தரக்கூடிய இந்த கிராமப்புற நகர்ப்புற நிலைகளில் ஒரு பின்தங்கிய நிலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெண் தொல்காப்பியத்தை முழுவதுமாக மனனம் செய்து நம்மிடம் ஒப்புவித்திருக்கிறார். நிறைய பேர் நான் வந்து இந்த நிகழ்ச்சி வந்ததுக்கப்புறம் பார்க்குறப்ப நிறைய சமூக அந்த ஊடகங்கள்ல, சமூக வலைத்தளங்கள்ல நிறைய தமிழறிஞர்கள், தமிழார்வர்கள்லாம் எழுதுனாங்க. திருக்குறளை மனனம் பண்ணி ஒப்பிப்பாங்க, கம்பராமாயணத்தை மனனம் பண்ணி ஒப்பிப்பாங்க, சிலப்பதிகாரத்தை கூட நூற்பாக்களை ஒப்பிப்பாங்க. முழுவதுமா எப்படி ஒப்பிக்க முடியும் என்பதுதான் அவர்களினுடைய ஆச்சரியம். அதனால்தான் இதை முறையாக காணொலியாக பதிவு செய்து அவர்கள் இணையத்தில் வைத்திருக்கிறார்கள். 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு விஷயத்தை படிச்சு மனப்பாடம் பண்ணுவதற்கு ஆற்றல் மிக்க அறிவும் மூளையும் நமது ஊரில் இருக்கிறது என்பதை உலகுக்கு அறிவிக்கக்கூடிய ஒன்று. அது மட்டுமல்ல, உண்மையிலேயே நான் இந்த கல்லூரியில் ஓராண்டுக்கு முன்பாக தொல்காப்பிய மன்றத்தை தொடங்கி வைத்து பேசுகின்ற போதும் குறிப்பிட்டேன். தமிழ் இலக்கியங்களை நாம் கொண்டாடுகிறோம், தமிழ் இலக்கியங்கள் தரக்கூடிய விழுமியங்களை நாம் போற்றுகிறோம், அது தரும் வாழ்வியல் நெறிகளை நமக்கான வாழ்வியல் கோட்பாடுகளாக வகுத்துக் கொள்கிறோம், நமக்கு தேவையான ஊக்கத்தை இலக்கியங்களிலிருந்து பெறுகிறோம். ஒரு மனிதன் எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை திருக்குறளிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். நாம் எவற்றையெல்லாம் ஒரு ஆத்திரத்தில் செய்யக்கூடாது என்பதை சிலப்பதிகாரத்திலிருந்து கற்றுக்கொள்கிறோம். மனிதர்களுக்கு அவர்கள் எவ்வளவுதான் அனுபவிக்க நினைத்தாலும் கடைசியில் எது மிஞ்சும் என்பதை புறநானூற்றின் பாடல்கள் சொல்கின்றன. சக மனிதர்களின் உணர்வுகளை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறுந்தொகை சொல்கிறது. நாம் ஒரு இரத்த உறவில், ஒரு திருமண உறவில் இருந்தால் கூட உயிர்களை not taken for granted. நமக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க உதவி செய்யறாங்க அல்லது வந்து ஒரு நெருங்கிய உறவுனா அவங்கள சும்மா ஓகே அப்படியே அவங்க கடமை தான் நமக்கு அவங்க செய்வது என்பதை எதிர்கொள்ளக்கூடாது, இப்படி எடுத்துக்கிற கூடாது. நுட்பமாக மனித உணர்வுகளை சிந்திக்க வேண்டும் என்று ஐங்குறுநூறு சொல்கிறது. இப்படிப்பட்ட இலக்கியங்களை நாம் கொண்டாடுகிறோம், உலகெங்கும் பேசுகிறோம், பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி உலகெங்கும் இருக்கக்கூடிய மொழிகளை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள், இது சும்மா நம்ம வந்து ஒரு மிகை உணர்ச்சியில பேசுறது இல்ல. கல் தோன்றா முன் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்ற புத்தக்கூடிய அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேசிக் சயின்ஸ் என்ன, ஃபேக்ட் என்ன, அப்படி சொன்னாதான் உலகம் நம்பும். நாம் உலகினுடைய மூத்த மொழி என்ன எவிடன்ஸ்?
நாம் எங்களுடைய மொழி வந்து பண்பட்ட மொழி எப்படி? அதற்கு அறிவியல் பூர்வமாக தரவுகள் அடிப்படையில் நிறுவ வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூல் tholkapiyam. இந்த tholkapiyam இன்னும் நாம் ஏன் பரவலாக்க வேண்டும்? tholkapiyam நம்ம தொல்காப்பிய மரபுல தான் அதற்கு பிறகு வந்த நம்முடைய சங்க இலக்கியமாக இருந்தாலும், சங்க மருவிய கால இலக்கியங்களாக இருந்தாலும், அதனுடைய நீதி நூல் கால இலக்கியங்களாக இருந்தாலும், பின்னாடி வந்த காப்பிய இலக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மரபை பின்பற்றி வந்ததால் தான் நாம் தமிழை உலகின் மற்ற இலக்கியங்களை விட ஒரு படி உயர்வாக இருப்பதற்கும் உயர்வாக இருக்கின்றன என்று அறிஞர்கள் எல்லாம், வெளிநாட்டு மொழியியல் அறிஞர்கள் எல்லாம் சொல்வதற்கு காரணம் tholkapiyam தந்திருக்கக்கூடிய வாழ்வியல் நெறிகள் தான். நீங்க திருக்குறளை வந்து நம்ம இன்னைக்கு ஏன் அதனுடைய ரெலவன்ஸை பொருத்தப்பாடு இருக்கு, அது வந்து ரொம்ப இயல்பியல் இலக்கியல் பேசும், ஐடியலிசம் வந்து பயங்கரமா பேசும். நீங்க வந்து உடைத்தம் வழியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர், எண்ணியர் எண்ணியாக எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆகப்பெறின், இப்படி எல்லாம் பேசும். ஊழையின் உட்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். இதெல்லாம் ஐடியலிசம். நீ என்ன நினைக்கிறியோ அதை பண்ண முடியும். ஆனா நம்ம பலது நினைக்கிறோம், பண்ண முடியுதா? நம்ம ஐடியல் ஒரு இலக்கு, இந்த ஒரு இலக்கை நினைக்கிறோம், அந்த இலக்குக்காக முயற்சி பண்றோம், எல்லாமே பண்றோம், அது வந்து நிறைவேற முடியுதான்னு பார்த்தா முடியாது பல நேரங்கள். இந்த ஐடியலிசம், இந்த ஒரு இலக்கை நோக்கிய எழுத்தை மனிதர்களுக்கு இப்படின்னு இலக்கை பத்தி பேசிட்டு இருக்கு, இதெல்லாம் பண்ணா பண்ண முடியும் முடியுதுன்னு சொல்லிட்டு, ஆனா பிராக்டிக்கலா என்னால முடியலையே. நீ பண்ணணும், நீ எண்ணியர் எண்ணியாக எய்த முடியும். இல்ல எனக்கு நேரம் நல்லா இல்ல, இல்ல ஊழ்னு ஒண்ணு இருந்தா கூட அதையும் நீ போய் உன்னுடைய முயற்சி சரி பண்ணும். அப்ப மனித முயற்சி அவ்வளவு பெருசா? நீ தெய்வம் நம்பிக்கையும் தெய்வத்தால் ஒரு விஷயம் நடக்கும், மனித முயற்சி ரெண்டையும் ஒப்பிட்டா கூட மனித முயற்சி தான் கொஞ்சம் தூக்கி பிடிக்கிற. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். தெய்வத்தினாலே ஒரு விஷயம் உனக்கு நடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டா கூட மனித முயற்சியை அதுக்கு மேல தூக்குறார். அப்ப வந்து எந்த அளவுக்கு தனி மனித முயற்சிகளை பேசுகிறார். அப்ப அப்படிப்பட்ட முயற்சிகள்ல கூட சில நேரம் பிராக்டிக்கலா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத அல்லது நம்மளுடைய பிராக்டிக்கலா அதை வந்து நடைமுறைப்படுத்துறப்ப நிறைய விஷயங்கள் நடக்காம போகும், அதை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அதுக்கு திருவள்ளுவர் வந்து ஒரு ஆறுதல் சொல்வார். ஊழி பெருவழி யாவுல சூழினும் தான் முந்தும். Very good. ஊழுக்கு ஒரு பெரிய வலிமை இருக்குப்பா. ஊழ் பத்தி சொல்லல, அதை பாருங்க, அப்படியே அந்த ரெண்டு குறளும் கான்ட்ராடிக்டரியா இருக்கும். ஊழையும் உட்பக்கம் காண்பார். ஒரு ஊழல் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீ உள்ள போய் புகுந்து அதை மாத்த முடியும், அதுக்கு உனக்கு திறமை இருக்கு, அதுக்கு தனி மனித முயற்சியை பேசக்கூடிய அதே வள்ளுவர் அதே அதிகாரத்துல ஊழையும் உட்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயற்றுபவன் சொல்றவர் தான். இல்லப்பா இவ்வளவு பண்ணி பண்ணலையா பரவாயில்ல விடு, அதையும் தாண்டி ஏதோ ஒரு நேரம் சரியில்லையோ இல்ல ஏதாவது ஒரு உன்னால சம்திங் ஏதோ போயிடுச்சு, ஒன்னும் பெருசா எடுத்துக்காத.
அதுக்குன்னு ஒரு வலிமை இருக்கு. ஊழிற் பெரு வலி, ஊழுக்குன்னு ஒரு பெரிய வலிமை இருக்கு. என்னன்னா யாவுல சூழினும், உனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு, நல்ல உறுதுணை கிடைச்சிருக்கு, உனக்கு நல்ல ஆற்றல் இருக்கு, அறிவு இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்படி இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த ஊழ் முன்னாடி வந்து நின்றோம். இதுதான் இயல்பியல், ரியலிசம். ஐடியலிசம் பேசக்கூடிய திருவள்ளுவர் ரியலிசத்திலும் அவர் வந்து நம்மளை ஆற்றுப்படுத்துறார், வழிபடுத்துறார். அதுக்காக நம்ம இந்த குறளை ஃபர்ஸ்ட் படிக்க கூடாது. ஊழில் பெருவழி யாவல சூழிலும் தான் முதிரை, என்ன நடந்தாலும் நமக்கு கிராமத்துல நம்ம ஊர்ல சொல்ற பழமொழி மாதிரி ஒற்றை மண்ணு தான் அப்படின்னு முன்னாடி சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் பண்ணிட்டு இது வந்து கடைசியா ஒரு ஆறுதலுக்கு வச்சுக்க, அந்த ஒரு குஷன் கொடுக்குறார், அந்த ஒரு இதை. இது வந்து எல்லா இலக்கியங்களிலும் இதனுடைய தன்மையை பார்க்க முடியும். இதனுடைய வழித்தோன்றல் நமக்கு வாழ்வியல் இலக்கணமாக இருக்கக்கூடிய tholkapiyam. இன்னைக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ் மக்கள் முதலிய அகனைந்தனையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ளப்படார் அப்படின்னு வந்து ஒரு நூற்பாரு. பாப்பா நான் கரெக்டா சொல்றேன்னா கேட்கல, உன் வயசு பக்கத்துல வச்சுட்டு சொல்லுங்க, கேட்கறதா நல்லது. மக்கள் முதலிய அகனைந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ளப்பெறார். நீங்க வந்து ஒரு அகத்திணை பாடல்கள்ல தலைவன் தலைவியை பத்தி பேசுறப்ப அவங்கள வந்து நேரடியா ஃபர்ஸ்ட் பர்சனை வச்சு சொல்லிடக்கூடாது. அவங்கள எப்படி அவங்களுடைய மக்கள் முதலிய அகனைந்தினையும் சுட்டி டைரக்டா அந்த ஐந்திணை வகைப்பாட்டுல வந்து நம்ம பேர் சொல்ல டைரக்டா அதை மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பிரைவசி, அதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை. அந்த தனிப்பட்ட இதை வந்து நம்ம பொதுவில் சொல்லக்கூடாது. இது வந்து எவ்வளவு வந்து ஒரு ஐடியலிசமான, நிறைய ஐடியலிசத்துக்கு ஒரு விதியை தெளிவா வகுக்குது. ஒரு பாடல்ல வந்து ஒரு அகத்திணை பாடல்ல வருதுன்னா அதுல வந்து பெயர்லாம் தலைவன் தலைவி பெயரவோ இதவோ சொல்லக்கூடாது. நீங்க பல பாடல்கள்ல பார்க்கலாம், குறுந்தொகை பாடல்கள்லாம் பார்க்கலாம். சாரல் நாடல் செவ்விய ஆகுமதி யார் அஃது அறிந்து இசினரோ சாரல் சிறுகோட்டு பெரும்பலம் தூங்கி யாங்கி இவன் உயிர்த வச்சிருது காதலோ பெரிது அப்படின்னு வரும், காமமோ பெரிது அப்படின்னு. அதுல வந்து எந்த பாடல்லையுமே தலைவன் யாரு தலை கண்டுபிடிக்கவே முடியாது. இதை வந்து நம்ம பின்பற்றக்கூடிய அதே நேரத்துல இன்னைக்கு வந்து ஒரு புதுசா ஒரு டெக்னாலஜி வருது. அந்த டெக்னாலஜியை வந்து இப்ப சாட் ஜிபிடி இருக்கு, ஒரு பெர்ப்ளெக்சிட்டி இருக்கு, அவர் தமிழ்ல இருந்தா ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த மாதிரி மாடர்ன் சயின்ஸ்ல நம்ம இது பண்றப்ப இதே மாதிரி ரிஜிடான விதிகளை வகுத்துட்டு நம்ம மொழியில தான் பேச முடியும், நம்ம மொழியில தான் வைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு இதா இருக்குமே. அப்ப புதிய சொற்கள் வர்றப்ப என்ன பண்ணுது, புதிய சொற்கள் தமிழ்ல நம்ம இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் இருக்கு. இப்ப வந்து அது மாதிரி ஒரு இது வந்துச்சுன்னா அதை தமிழ்ல டைரக்டா எழுதிட்டு போறதுல ஒன்றும் சிக்கல் இல்லையே. வட சொற்கிழவி வடமொழி திரியி எழுத்தொடு புணர்ந்து சொல்லாகுமேன்னு இன்னொரு நூற்பாட சொல்றேன். இது வந்து இயல்பியல், எப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் சொல்றாங்க. அப்ப ஐடியலிசம், நம்ம இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழ்வியல் விதிகள்லாம் வகுத்திருக்கு அப்படின்னு ஒரு இலக்கியலை பேசக்கூடிய தொல்காப்பியர் கூட நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வுகளை சொல்கிறார். இந்த அடிப்படை பண்புதான் தமிழ் இலக்கியங்களை மற்ற இலக்கியங்களிலிருந்து இன்னும் உயர்வாக போற்றப்படுவதற்கு மிக மிக அடிப்படை காரணம். அப்படிப்பட்ட tholkapiyam வகுத்திருக்கக்கூடிய விதிகள் நான் 2 முறை நம்மளுடைய கரிசல் இலக்கிய கழகத்திலிருந்தும் அய்யநாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியில் ஒரு 2 முறை நினைக்கிறேன் தொல்காப்பியத்தை பத்தி நான் ரொம்ப விரிவா பேசியிருக்கிறேன். tholkapiyam வந்து நம்மளுடைய தமிழர் மரபுல மிக முக்கியமான வாழ்வியல் இலக்கண நூல்னு சொல்றாங்க. ஏன் வாழ்வியல் இலக்கண நூல்? வாழ்வியலுக்கு ஒரு இலக்கணம் வகுக்குது, எப்படி வாழணும். இன்னைக்கு வந்து நிறைய இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ், இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்னு சொல்லி தருவாங்க. மனிதர்களுடன் சக மனிதர்களை எப்படி பழகுவது, எப்படி வந்து அவர்களுடைய நம்ம பேசுறது, ஒரு பரஸ்பர மரியாதை, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், இதை பத்தி எல்லாம் இன்னைக்கு டிப்ளமேட்டிக் லாங்குவேஜ்னு உலகம் முழுவதும் நாடுகளுக்கு இடையே அல்லது ராஜாங்க உறவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்ற மிக நுட்பமான வேறுபாடுகளை tholkapiyam சொல்லித்தருது. ஒரு அக்ரிணை உயிரினங்களை, இயற்கையையும் மனிதனும் மற்ற விலங்குகளும் ஒரு சமநிலையோடு வாழ்வதற்குரிய தத்துவங்களை, மரபுகளை நம்மளுடைய தொல்காப்பிய இலக்கணம் சொல்லித் தருகிறது. இப்படி இந்த tholkapiyam என்பது மற்ற இலக்கியங்களை நாம் கொண்டாடக்கூடிய அளவிற்கு, மற்ற இலக்கியங்களை நாம் பொதுவெளிகளிலும் மாணவ செல்வங்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு tholkapiyam இதுவரை எடுத்துச் சொல்லப்படவில்லை. அந்த தொல்காப்பியத்தை உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள், தமிழ் அறிஞர்கள், ஆய்வாளர்கள் எல்லாம் இன்னும் அடுத்த ஒரு நிலைக்கு அதை எடுத்து செல்வதற்கும், புதிதாக வாசிப்பதற்கும், அதனுடைய ஆழ்ந்த பொருள்களை அனைவருக்கும் எடுத்துச் சொல்வதற்கும் tholkapiyam குறித்த விழிப்புணர்வை அடுத்த கட்டத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் சொல்வதற்கும் இன்று நம்மிடையே தொல்காப்பியத்தை முழுவதும் மனனம் செய்து முற்றோதிய உமாமகேஸ்வரனுடைய முயற்சியும் உமாமகேஸ்வரனுடைய சாதனையும் தொல்காப்பியருக்கு நிச்சயமாக தொல்காப்பியத்தினுடைய இலக்கிய இலக்கண வரலாற்றில் ஒரு முக்கியமான மைல். நேற்று கூட எழுத்தாளர் அழகிய பெரியவன் முகநூலில் எழுதியிருந்தார். ரவி, இது எப்படி tholkapiyam இப்படி ஒன்று கேள்விப்பட்டதே இல்லையே. நேற்று முகநூல்ல இருக்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எழுத்தாளர் அழகிய பெரியவன் எழுதியிருக்காரு. பொதுவாக மற்றதெல்லாம் பண்ணுவாங்க, தொல்காப்பியத்தை எப்படி ஒருத்தர் பண்ண முடியும், இது யாரு, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இதற்கு பின்னாடி ஒரு 2 தமிழ் தம்பதிகள் இருக்கிறார்கள். அவர்களை தமிழ் தம்பதிகள் என்பதுதான் பொருத்தமான.
அந்த நமது மதிப்பிற்குரிய ஆசிரியர் ராஜசேகர் அவர்களும் திருமதி ஜான்சி ராணி அவர்களுடைய முயற்சி என்பது தமிழ் கூறு நல்லுலகில் நாம் கொண்டாடப்பட வேண்டியதும் நினைவு கூறப்பட வேண்டியதும். தமிழ் எல்லோருக்கும் ஒரு வாழ்வையும் ஒளியையும் தரக்கூடியது. ஆனால் தமிழ் ஒரு மிகப்பெரிய இழப்பிற்கு ஆறுதலாகவும் இருக்கும் என்பதை நான் நினைக்கின்ற போது உண்மையிலேயே நான் கண்ணீர் சிந்தவே என்னுடைய மனம் விரும்புகிறது. அந்த இரண்டு பேரும் அவர்களுடைய வாழ்வில் எதிர்பாராத ஒரு இழப்பை கடந்து வருவதற்கு தமிழ்தாய் நிச்சயமாக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டி இந்த முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்து, தொல்காப்பியமும் திருக்குறளுக்கும் சிலப்பதிகாரத்தையும் முற்றோத செய்யக்கூடிய அந்த அருபெரும் பணியை அவர்கள் செய்வது என்பது அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் ஏன் ஆசிரியர் சமூகத்திற்குமே மிகப்பெரிய ஒரு வழிகாட்டு. ஒரு இதுல வந்து மனப்பாடம் பண்ணி சொல்றதுன்றதை விட இதை பண்றதுக்கு ஒரு கமிட்மெண்ட் வேணும்ல. இன்னைக்கு இது பண்ணணும், ஒரு மனப்பாடம் பண்ணணும்னா இந்த பாப்பா வந்து குறைந்தபட்சம் ஓர் ஆண்டுக்கு எத்தனை வருஷம் போமா? 1.5 வருஷம். இதே ஒரு போக்கஸ்டா கமிட்டடா இந்த வேலையை செய்வது என்பது மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மனித முயற்சிகளால் முடியாதது ஒண்ணுமே இல்லை என்பதற்கான நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நம்ம நிறைய பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் பார்த்து வியக்கிறோம்ல. இப்ப நீங்க வந்து ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் மேன் ஒலிம்பிக்ல வந்து தங்கப்பதக்கம் வாங்கிட்டாரு, அல்லது மிகப்பெரிய ஒரு பெரிய இசை மேதை, ஒரு பெரிய துறையில நோபல் பரிசு வாங்கிய விஞ்ஞானி, இப்படி உலகம் போற்றக்கூடிய ஒரு மனிதர்களாக உருவாவது எப்படி? அதுக்கு ஏதாவது ரகசியம் இருக்கா? நீங்க வந்து இந்தியால கடந்த ஒலிம்பிக்ல வந்து தங்கப்பதக்கம் வென்றது யாரு? நீரஜ் சோப்ரா, ஈட்டி எறிதல்ல. ஓகே. கடந்த ஆண்டு இப்ப சமீபத்தில் வெளியிட்ட ஒரு நோபல் பரிசுல வேதியியலுக்கு நோபல் பரிசு வாங்கியது யாருன்னு பார்த்தா, மிக சாதாரணமாக ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய அப்பா அம்மாவிற்கு பெற்றோருக்கு குழந்தையாக பிறந்து வெளிநாடுகளில் கல்வி கற்று தொடர்ச்சியாக அந்த ஆய்வில் ஈடுபட்ட ஒருவர் தான். அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, கூகுள் பண்ணி பார்த்தா இந்த ஆண்டு கெமிஸ்ட்ரிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்கார். மாதிரி நீங்க எந்த ஒரு துறையிலையும் விற்பனராக உலகம் போற்றக்கூடிய ஒரு நபராக உருவாவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செய்தி வரும்.
நாம் மகிழக்கூடிய ஒரு சாதனையை செய்யணும், ஒரு தேர்வில் வெற்றி பெற வேண்டும். நீங்க நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறேன், இல்லை ஒரு விஷயத்தை நல்லா கத்துக்கணும், ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னா 1000 மணி நேரம் அதற்காக உழைக்க வேண்டும். நீங்க வந்து ரொம்ப சில விமான தளங்கள்லாம் இருக்கும், அந்த ஏர் ஸ்ட்ரிப் சின்ன விமான ஓடுதளமா இருக்கும், அல்லது வந்து அதனுடைய லொகேஷன்ஸே ரொம்ப ரெண்டு மலைகளுக்கு இடையில போய் கவனமா அந்த விமானத்தை தரையிறக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விமானங்கள்லாம் இயக்கிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சிருப்பாங்க. ஒரு 1000 2000 மணி நேரம் பிளேயிங் ஹவர்ஸ் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு. அது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் தொடர்ச்சியாக செயல்பட்டோம்னா ஒரு 1000 மணி நேரம் கடுமையாக முயற்சி செய்தால் அந்த துறையில் ஒரு வெற்றி பெறலாம். ஒரு தேர்வுல வெற்றி பெறுவதா இருக்கட்டும், இல்ல உங்க இந்த காலேஜ்ல ஒரு நல்ல தமிழ் ப்ரொஃபசர் யாரு, ஒரு 1000 மணி நேரம் அவங்க வந்து பல்வேறு பாடங்களை படிச்சு குறிப்பெடுத்து மாணவர்களுக்கு பயிற்றுவிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க வந்து அந்த துறையில ஒரு எக்ஸ்பர்ட் ஆயிடும். இதே அந்த துறையில் உலகம் போற்றக்கூடிய ஒரு மனிதராக ஆக வேண்டும் என்றால் மிக எல்லோருக்குமான ஒரு பொது அந்த செய்தி இருக்கும், அந்த ரீசன் இருக்கும், அந்த ரகசியம் இருக்கும். அது என்னன்னா, 10,000 மணி நேரம் யார் அந்த துறையில் மிகுந்து செயல்படுகிறார்களோ அவர்கள் அதில் விற்பனர்களாகிறார்கள், எக்ஸ்போனன்ட் ஆகிறார்கள். பெரிய விஞ்ஞானி 10 வருஷம் 5 வருஷம் கண்டினியூஸா பண்ணா பெரிய எக்ஸ்போனன்ட் ஆயிடும். இதுதான் உலகம் முழுவதும் செய்யக்கூடியது ஒன்று. அதைத்தான் ஒரு 1.5 ஆண்டுகளாக தொடர்ந்த உழைப்பின் மூலமாக சாத்தியப்படுத்தியிருக்கிறார். எனவே அறிவும், குறிப்பாக அறிவு சார்ந்த வெற்றிகளும், இன்டெலெக்சுவல் வெற்றி, சில உடல் உழைப்பினால வரக்கூடிய வெற்றி இல்லை, அறிவு சார்ந்த வெற்றி என்பது எந்த அடிப்படையிலும் இல்லை. சமூக அடிப்படையிலேயோ அவர்களுடைய சூழ்நிலை அடிப்படையிலேயோ அதெல்லாம் இல்லை. உழைப்பும் வாய்ப்பும் தான் உருவாக்குகிறது. அந்த உலகியல் விதிக்கு நமது மண்ணிலிருந்து எடுத்துக்காட்டு உமா மகேஸ்வரி. உமா மகேஸ்வரியை நாம் பெருமையோடு கொண்டாடுவோம். உமா மகேஸ்வரியினுடைய செயல்பாடு நம் எல்லோருக்கும் அடுத்த தலைமுறைக்கும் ஊக்கமாக இருக்கும். அவர்களை பயிற்றுவித்து தொடர்ச்சியாக தமிழ்தாய்க்கு அருந்தொண்டாற்றும் திருமதி ஜான்சி ராணி அவர்களையும் ராஜசேகர் அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.